அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம்.
ன்றது வேற, வாசின்றது வேற, மூச்சுன்றது வேற, ஆன்மான்றது வேற. இப்படி வேற வேறவா இருக்குது எல்லாமே. நான் எடுத்த உடனே வாசி யோகம் கொடுக்குறேன்னா வாசின்னா என்ன அர்த்தம்? வள்ளலார் அழகாக சொல்கிறார், வாசி வாசி என்று பேசுகின்றார், வாசி என்ன பேச கண்டார்னு. ஒரு மனிதனுக்கு வாசியானா அவன் போகணும்.
வேணாம்
அப்போது அது ஒரு போனம் பார்த்துக்கணும், இது ஒரு போனம் இருந்துக்கணும், எதுக்கு எத்த சொல்லும், எப்படி சொல்லி கொடுக்குறது?
சொல்லு சொல்லாது.
அப்போ சொல்லாத எப்படி வாசி உபதேசம் கொடுக்க முடியும்?
நான் இருபது வருஷமாக பண்ணினுக்கிறேன்.
அட நாற்பது வருஷமாக பண்ணுங்க, இது எப்படி ஏதாவது ஒரு வழி இருக்குது.
ம்
இப்போ நான் மூச்சுன்னுக்கிறேன், மூச்சோடு இருக்கிறேன், நீங்கள் மூச்சோடு இருக்கிறீங்க, உபதேசம் வாங்குறீங்க, எப்பா இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் போன மாதிரி பத்துன்னு உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்குறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
வாசின்றது போகணும்.
ம்
அதனால் இதெல்லாம் ஏமாத்துறது. மூச்சே வாசின்னு சொல்லி கொடுத்துனுக்குது, அது ஏடா கூடமா சொல்கிறது
ஐயா, நான் முதல் முதல்ல அவரை அடுத்து பார்த்து உங்களை தான் ரெண்டாவது பார்க்குறேன். வேறு யாரையும் போய் வேணாம் பண்ணுக்கிறதே இல்லை.
இல்லை. இல்லை, நீங்கள் யா உலகத்தில் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, அது அவங்கவுங்க மனசை பொறுத்துக்குது.
இல்லை ஐயா, உங்கள் யூடியூப்பு ம்
நான் சொல்கிறது என்னன்னா, யாராக இருந்தாலும் சரி, இந்த வாசி யோகம்ன்றது கொடுக்க முடியாத விஷயம். வாசி யோகம்ன்றது மனிதன் மூச்சு வந்து வாசியாக மாறணும். மூச்சு யோகம் செய்துக்கின்னு இருந்து இந்த மூச்சு க வாசினா கழுத்து கீழே ஏக்கமே இல்லை. கழுத்து கீழே ஏக்கம் இல்லாத தான் வாசி, கழுத்து கீழே ஏக்கம் வந்தால் மூச்சு.
ஓகே.
அப்போ கழுத்து கீழே ஏக்கம் இல்லாதது நான் எப்படி பேசுவேன், எப்படி சொல்லி கொடுப்பேன்? இதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. வாசி யோகங்க ஐம்பதாயிரம் தாங்க நான் கொடுத்துட்டு போய் உட்காந்துட்டு வரான்.
அது அவரில் காசெல்லாம்
அவரு காசு வாங்கலை. இப்போ நிறைய ஹோட்டலுங்களில் தான் வாசி யோகமே நடக்குது. அதனால கடவுள் வழிபாட்டை இப்படிலாம் ஏமாற்றக்கூடாது. மூச்சு பயிற்சி கொடுக்காம ஒருத்தன் குழந்தை இல்லாமல் மனுஷன் வர முடியாது, பெரிய மனுஷன்.
ஒரு குழந்தை இல்லாத பெரிய மனுஷனா வர முடியுமா ஒருத்தன்?
ஆமாம்.
வாசின்றது பெரிய மனுஷன் மாதிரி, மூச்சுன்றது குழந்தை மாதிரி.
ம்.
அந்த குழந்தை வளர்ந்தாதான் அது வாசியா மாறும், பெரிய மனுஷனா மாறும். அது மாதிரி மூச்சு யோகம் கொடுக்கணும். இந்த வாசி யோகம் கொடுக்குறேன்னு நிறைய இடத்துல இப்படி நடக்குது. அது எப்படி கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியலங்க. நமக்கு அதை இறக்க ஏத்தெல்லாம் தெரியாது. ஏன்னா மா வாசி யோகம் தெரிஞ்சால் தான் நான் எல்லாம் பண்ணுறதுக்கு, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
நான் ஆரம்பத்தில் நாலு மணி நேரம் உட்கார்றேன் ஐயா.
ஆ
உட்காந்து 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 அப்படியே ஏற்றிட்டேன் நான். புருவ மத்தியிலேருந்து உச்சம் உச்சந்தலைக்கு வந்துச்சு.
அவ்வளோதான், அப்படியே பண்ணின்னு போங்க. ஏன் அதை கெடுக்குறீங்க?
அது என்ன ரொம்ப தொல்லை கொடுக்குது. அதுக்கு மாற்று வழி என்ன தான்.
மாற்று வழியே தேவை கிடையாது. மா மா தொல்லை கொடுக்கறதுக்கு தானே அந்த வழிக்கு போனீங்க.
ஆமாம்.
கடவுள் வழிபாடுன்றது சா சாதாரண மனுஷன் வாழ்க்கை ஒரு விதம், கடவுள் வாழ்க்கை ஒரு விதம்.
அப்போ முதல்ல இல்லை, இப்போ ஒரு ஒரு
மனுஷ வாழ்வுலேருந்து மாறுபடுறது தான் கடவுள் வாழ்வு. கடவுள் வாழ்வில் போகும்போது பொய், பொருட்டு, ஏமாத்தல் இதெல்லாம் உலக விஷயம், இதெல்லாம் மறந்து கடவுள் விஷயத்தை தேடுறது. கடவுள் விஷயத்தை தேடும்போது மனம் மாறும், மனத்துக்குள்ளே இருக்கிற செயல் மாறும், எண்ணங்கள் மாறும், நடவடிக்கை மாறும். இதெல்லாம் மாறுறதுக்கு தான் கடவுள் வழிக்கு வரும். ஆனால் அது மாறுபடும் போது எனக்கு இது வேணாங்க, எனக்கு தொந்தரவாக இருக்குதுங்கன்னா எதுக்கு அதுக்கு போனீங்க?
இல்லையா, இருபத்தி இருபத்தி பத்தொம்பது இப்போ ஒரு ரெண்டு மாசமாக என்னை தொல்லை கொடுக்குது. தூங்க விட தூங்க விட மாட்டேங்குது.
அதுதான். ஆ பாடம் பண்ணாதீங்க, சரியாக போயிடும். நாலு இடத்துல அதை நீங்கள் நினைக்காம இருந்தீங்கன்னா நாலு அப்படியே குறைஞ்ச இறங்கிடும்.
அதுக்கு தான் வழி கேட்க வந்தேன் ஐயா.
அதுதான் தானாகவே இறங்கிடும். நீங்கள் அதை நினைக்காதீங்க. ஊர் வே ஊர் விஷயத்துக்கு வீட்டு விஷயத்தை மட்டும் பாருங்கள், கடவுள் விஷயத்துக்கிட்ட போகாதீங்க. போகாத இருந்தால் தானாகவே கீழே இறங்கிடும். இறங்கி போச்சுன்னா அந்த உபதிரம் இருக்காது. அதனால் அந்த மாதிரி பண்ணுங்க.
சரி, ரொம்ப நன்றி ஐயா.
சொல்லு சொல்லுப்பா.
ஐயா வணக்கம். என் பேர் வினோத்குமார், திருச்சியிலேருந்து வரேங்க சாமி. ஐயா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். எல்லா மகான்களும் மேக்சிமம் இங்கே வந்து திருவண்ணாமலையிலேயே வந்து ஜீவ சமாதி ஆகுறாங்க. பெரிய பெரிய மகான்கள்லாம் அங்கே தான் இதாக வராங்க.
சரி,
அது திருவண்ணாமலையில் அதிகமாக வந்து இதாகிறதுக்கு என்ன காரணம் சாமி?
நீ கூட போய் அங்கே ஆகிடு.
இல்லை சாமி, இல்லை வேலையை அங்கே தான்.
உன்னை யார் தடுத்தாங்க?
இல்லை சாமி, கேட்டேன் கேட்டேங்க சாமி, வேலை அங்கே தான் வேலை பார்க்குறேன்
ஆ நீ எப்படி எப்பவுமே, அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன். ஒரு பெரிய பணக்காரங்கிறான், என் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய பணக்காரங்கிறான். அவனுக்கு நாலு கப்பல் இருக்குது, ரெண்டு ஏரோப்ளேன் இருக்குது. எனக்கு வீடு மழை பெஞ்சா ஒழுகுது குடிச்ச. ஆனால் நான் பேசுறதெல்லாம் வரவன் போகிறவங்கட்டெல்லாம் அந்த பணக்காரனை பற்றியே பேசிங்கிறேன். அவருக்கு நாலு கப்பல் இருக்குதுங்க, ரெண்டு ஏரோப்ளேன் இருக்குதுங்க, அவர் கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கிறேன். நான் என்ன வச்சுக்கிறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. மழை பெஞ்சா ஒழுகுது என் வீடு, படுக்க இடம் இல்லை. இந்த பாழா போன மனம் இருக்குதே, அது உலகத்து மேலேயே கண்ணாக்குதே தவிர தான் என்ன செய்யறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. அவரு சித்தர்லாம் ஜீவ சமாதி அடையா, நான் எப்படி ஜீவ சமாதி அடைக்கிறதுன்னு நீ தேடணுமே தவிர அவர் ஏங்க அறிஞ்சாருன்னு கேட்க எப்படி கேள்வி இது? அறியாமை இல்லையா அது? நீ அடையிறதுக்கு எப்படி அடையணும்? ஒருத்தன் பணக்காரன் ஆனா நான் எப்படி பணக்காரன் ஆகணும், அதுக்கு வழி தேடு. பணக்காரனை பத்தி பேசிட்டீன்னு நீ இன்னும் பிச்சைக்காரனை போடுவிய?
அது.
சரி சாமி. இன்னொரு கேள்வி மட்டும் சாமி.
என்னமோ கேட்குறீங்க.
இப்போ இல்லை, எல்லா பெரிய கோயில்கள்லையும் ஆயிரம் கால் மண்டபம் இருக்குல்ல, அது அதோட அர்த்தம் என்னங்க சாமி?
ஆமாம், ஆ, உன் உடம்புல இருக்குது அது, அதனால அங்கே அடையாளமாக வச்சுக்குது அது.
அது மட்டும் எனக்கு. சரிங்க சாமி. அது ரொம்ப நாள் அந்த சந்தேகம் இருந்துச்சு.
அதான்பா உன் உடம்புல இருக்குது அந்த எல்லாமே கோயில்.
சரி சாமி.
அதான் சொன்னா, ஊன் உடல் ஒரு கோயில், உள்ளம் ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. வாயே வாசப்படி தலையே கோபுரம்னா. கோவிலுங்க கட்டிக்குதே அதனுடைய பேட்டனே மனுஷன்தான்.
சரிங்க சாமி.
மனுஷனை வச்சு தான் பேட்டன் பண்ணியிருக்குதுங்க.
சரி சாமி.
அதனால அந்த ம உன் உடம்புல என்ன ஆகுதோ அங்கே தான் அதுதான் அங்கே செய்து வச்சுக்குது.
சரி
நீ என்ன பண்ணுற, அந்த சபதியை கூப்பிட்டு கேட்கணும், இது ஏன் ஆயிரம் கால் வச்சு ஐநூறு கால் வச்சா என்ன ஏன்னு போய் கேளு.
சரி.
என்கிட்ட வந்து ஞா கடவுளை பற்றி சொல்கிற விஷயத்தில் போய் ஆயிரம் கால் மண்டபம் என்னத்துக்கு அந்த கோயில் என்னத்துக்கு கட்டினான்னா நான் என்ன சொல்கிறது உனக்கு?
அது அந்த சந்தேகம் ரொம்ப நாளாக இருக்கு.
ஏ பயங்கரமான அறியாமையில் இருக்கிற பொழுது நீ உன்னை உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு விரும்பல, நீ உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிற.
சரி சாமி.
உலகம் இருக்கும், நீ இருக்க மாட்டே, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆத்மா ரொம்ப நன்றி.
என்ன கஷ்டம் வரும்?
இல்லை சாமி, எனக்கு பணம்லாம் இல்லை.
ஆ, பின்ன என்ன?
உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் அப்பப்போ மனசு திகிரிப்படுத்திக்கிறேன்.
சரி.
என் முந்தோ முன்னு முன்ன பிரச்சனையா இல்லை பத்தவங்களால எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல.
ஆ
இவ்வளோ கூட்டத்தில் எனக்கு பதட்டமாக இருக்குது.
ஆ
இப்போ பெரியவங்கள எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஆ
நான் வந்து அவங்க சாபமா இல்லை என் சா என்னுடைய
நீ என்ன குழந்தையா? நீ ஒதுக்கி வச்சுட்டாங்க, வாழ முடியாது, உன்னால் வாழ முடியாது. நீ ஆம்பளை தானே, நீ சம்பாரிச்சு நீ வாழ வேண்டியது தானே. இன்னொருத்தருன்னா உன்னை போய் ஒதுக்குறது. ஒரு குழந்தையா இருந்தால் சுயமாக வாழ முடியாதுன்னெலாம் உனக்கு எப்படி முப்பது வயசு இருக்கும், நீ வாழ வேண்டியதான்.
அவங்க சாபம். ஆ,
நீ இப்போ பெற்றவன் தேவையில்ல, வளர்த்தவன் தேவையில்ல, போடா நான் வாழ்ந்துக்கிறேன்னு வாழ வேண்டியது தானே.
யாருக்கும் எந்த துரோகம் செஞ்சதில்லை நான்.
நீ துரோகம் பண்ணலைன்னு நீ எப்படி சொல்கிற? நீ ஏன் சொல்லக்கூடாது?
யாரு
இன்னொருத்தர் சொல்லணும் உன்னை, இவர் யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டாருங்க, ரொம்ப தர்ம தானகத்தாங்கன்னும். நீ ஏன் சொல்லிக்கினீன்னா ஏமாத்திக்கிறேன்னு அர்த்தம்.
இல்லை சாமி, நான் மனசில் நினச்சிக்கிறாங்க சார்.
ஏன்னா எந்த விஷயத்தையும் அவங்களே சொல்லக்கூடாது, அடுத்தவங்க சொல்லணும்.
ஆ சார், அதான் அவங்க சாபம் விட்றாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாது.
ஆ ஆ நல்லா இல்லை அதை போ, என்ன பண்ணுறது?
அதனால அதனால போன ஜென்மத்தை
பெற்றவங்க சாபம் விட்டா பழிக்க தான் செய்யும்.
போன அவங்களே ஒதுக்கி வைக்கிறாங்க.
பெற்றவங்க மனம் போனால் நீ நடக்கணும். அவங்க ஒதுக்க மாட்டாங்க, நீ சரியில்லைன்னா தான் ஒதுக்குவாங்க. ஒரு தாய் தகப்பன் வந்து அவன் ஐம்பது வயசு ஆனா கூட பிள்ளைங்களை விடமாட்டான் தாய் தகப்பன். அவன் தான் தாய் தகப்பன். அப்படி அப்படிப்பட்ட பிள்ளைங்களை தாய் தகப்பன் வானான்னு சொல்றான்னா இந்த பிள்ளைங்களுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு அர்த்தம்.
நம்ம சம்பாரிச்சு கொடுக்கும்போது அவங்க ஒத்துக்கினாங்க, நல்ல புள்ளன்னு சொன்னாங்க.
சரி,
இன்னும் ரெண்டு மூணு புள்ள இருக்காங்க. இப்போ அவங்கள தான் பெருசாக கொண்டாடுறாங்க.
அதான் ஒழுங்கா இருக்கிறாங்க, அவங்கள கொண்டாடுறாங்க. நீ ஒழுங்கா இல்லை, உன்னை கொண்டாடல, இவ்வளவுதான் வித்தியாசம்.
அது போன ஜென்மத்து பகையா இல்லை இப்போ கஷ்டம்.
பாவம் பாவம் பாவம், ஊர்பட்ட பாவம் பண்ணியிருப்ப, அதனால இப்போ அவஸ்தைப்படுற. போய் உட்கார் போ.
ஆ சரி சார்.
கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன்களை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழே வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.